வணக்கம் மக்களே. இப்போ ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி முடிச்சாச்சு. இந்த கிணறு லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம். வேலையை முடிச்சுட்டு கிரைனு பாருங்கள் அந்த பக்கம் நின்றுட்டுருக்கு. இதுதான் கிணறு. கிணறு வந்து சதுர டைப்புங்க, நல்லா ஆழம், ஐம்பத்தஞ்சு அடியிலையும் நல்லா தண்ணி வந்துருச்சு. மழை காலத்தில் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, நல்லாவே தண்ணி ஊறி நிற்கும். விவசாயத்துக்கு மெயின் தேவை தண்ணி தான். அதுக்கு ஒரு நல்ல ஒரு கிணறு இருக்கணும். போரில் வந்துட்டு அவ்வளோ தண்ணியை எடுத்து நம்ம விவசாயம் நடத்துகிறதுங்கிறது ஒரு நடக்காத ஒன்று. கிணறு இருந்துச்சுன்னா நம்ம வேண்டிய தண்ணியை எடுத்துக்கலாம். விவசாயமும் நல்லா செழிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு புதிய கிணறு வெட்டணும், இல்லை பழைய கிணறு தூர் வாரிட்டு அதுக்கப்புறம் அடி வெட்டு வெட்டணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இருக்கிற கிணறை கொஞ்சம் அகலப்படுத்தணும் அப்படின்னாலும் சரிங்க. நம்ம வந்துட்டு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி வண்டியோடு போய் நம்ம உங்களுக்கு சிறந்த முறையில் கிணறு வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்க்ரீனுக்கு மேலே பாருங்கள், நம்ம விசிட்டிங் கார்டு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாரி ஒரு கிணறுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிணறு பேசி அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கலாம். ரொம்ப சிறந்த முறையில் நம்ம வெட்டி கொடுத்துட்ருக்கோம் தமிழ்நாடு முழுவதுமே. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ கிணறு வெட்டணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டுக்கோங்க. நம்ம கிணறு வேலை மட்டும் செய்கிறது இல்லைங்க. இப்போ தோப்புக்குள்ளே வந்துட்டு கிணறு வெட்டுறீங்கன்னா அந்த தென்னந்தோப்பில் வந்துட்டு தென்னை மரத்தை வந்து பாத்தி கட்டுறது, இல்லை வந்துட்டு கா மட்டமாக இருக்கிற காட்டை வந்துட்டு உங்களுக்கு அங்கே தென்னை மரம் வைக்கிறதுக்கு குழி எடுத்து கொடுக்குறது, அப்புறம் சொட்டு நீர் பைப் லைன் போடுறது, வீடு ஃபவுண்டேஷன், பில்லர் குழி, இதுக்கு தகுந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கிணறு வந்துட்டு வெட்டி கொடுக்குறது மட்டும் அந்த வேலையை மட்டும் நம்ம மெயினாக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தென்னை மரத்தை வந்து பிடுங்கி நடுறது அந்த வேலைகள் வந்துட்டு நம்ம நிறையவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ ஒரு தென்னை மரம் வந்துட்டு இடத்த மாற்றி நடணும்னா அப்படின்னு வந்துட்டு அவங்க யோசிக்கிறாங்க, அது பேசாம வெட்டியே போட்டுடலாம் அப்படின்னு. அப்படியே வெட்டி போடுறத விட அந்த மரத்தை வந்துட்டு நம்ம உயிரோடு இருக்கும்போது அந்த மரத்தை பிடுங்கி வேறு ஒரு பக்கம் நட்டுட்டோம்னா அந்த மரம் அதுக்கப்புறம் மேலே நல்லா வளர்ந்து காய் கொடுக்கும். நம்ம ஒரு தோப்புக்குள்ளே போய் கிணறு வெட்டுறோம்னா அந்த கிணத்துக்கிட்ட இருக்கிற அந்த தென்னை மரத்தை ரெண்டு மூணு மரத்தையாவது வேரோட பிடுங்கி அது வே வேஸ்ட் பண்ணிடுறாங்க. அது ஒரு நல்ல இடமா பார்த்து மரம் இல்லாத இடத்த பார்த்து அந்த இடத்த நம்ம குழி தோண்டி அந்த தென்னை மரத்தை நம்ம வச்சிடலாம்.